ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜனவரி மாத பலன்கள், புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதம் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்கும் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். 2026ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாத பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசிக்கு பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 2லே இருக்கின்றார். உடன் சூரியன், சுக்கிரன், புதனும் இருக்கின்றார்கள். ராசிநாதன் செவ்வாய் குருவினுடைய வீட்டில் இருக்கின்றார். அவரை 8இல் இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக பார்க்கின்றார். ஆக ராசிநாதனுக்கு குரு பார்வை விழுவதினால் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் முழுமையாக மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலே உச்சமடைவார். ஆக ராசிநாதன் உச்சபலம் அடைவதனால் அதுவும் சிறப்பு. உங்களுடைய தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் குருவினுடைய பார்வையால் நிறைவேறும். மாத பிற்பகுதியில் அவர் உச்சமடைந்திருப்பதனால் உங்கள் தைரியத்தினாலும் வீரியத்தினாலும் உங்கள் முயற்சியினாலும் மிகப்பெரிய வெற்றிகள் கிட்டும். அதற்குண்டான எல்லா விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தம், பேர், கௌரவம் எல்லாம் இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 30ஆம் தேதி இந்த மாதம் முழுமையாக விருச்சிக ராசி ஆண் பெண் இருவருக்கும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்கள் தைரியத்தின் மூலமாகவும் அற்புதமான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான், அவர் 8இலே இருக்கிறார். 8ஆம் வீட்டு அதிபதி 2இலே இருக்கிறார். 2ம் 8ம் பரிவர்த்தனை. இது நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட பரிவர்த்தனையாக இது எடுத்துக்கொள்ள முடியும். உடன் 11ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் இருப்பதினாலும் எதிர்பாராத தனப்பிராப்தி வரலாம். குருட்டு அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருட்டு அதிர்ஷ்டம் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு அப்படிப்பட்ட சொந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்து இதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால்தான் மிகப்பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரலாம். பெரிய பணங்களோ பட்டங்களோ பதவிகளோ ஏதோ ஒரு யோகங்கள் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சகல விதமான நன்மைகளும் தொழில் ரீதியாகவும் உங்களுடைய முயற்சிகள் ரீதியாகவும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளும். சகல விதமான நன்மைகள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மை. தான் வீட்டை தானே பார்க்கக்கூடிய குரு பகவான் ஆரம்பத்தில் ராசிநாதன் உடன் இருப்பதினால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான், அவர் 5இலே இருக்கிறார். 15ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் செவ்வாய் அங்கே உச்சமடைவதால் இளைய சகோதர சகோதரருடைய முழு ஆதரவு உண்டு, நண்பர்கள் ஆதரவு உண்டு, பயணங்கள் உண்டு, வெற்றி உண்டு. உங்கள் வீரியத்தினாலும் தைரியத்தினாலும் கடும் முயற்சினாலும் அடைய முடியாத மிக பெரிய வெற்றியை நீங்கள் இந்த மாதம் அடைவீர்கள். அதற்குண்டான முயற்சியில் இறங்குவீர்கள். அதற்கு சகோதர சகோதரருடைய பக்கபலமும் நண்பருடைய உதவியும் பலருக்கு மாத பிற்பகுதியில் விஐபியுடைய தொடர்பும் கிடைக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். விருச்சிக ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். அவர் 5இலே இருக்கின்றார். 4இலே ராகு சம்பந்தத்தோடு இருக்கிறார். 4இலே இருக்கக்கூடிய ராகுவை 8இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்ப்பதினாலும் 4ஆம் வீட்டு அதிபதியும் குருவின் வீட்டில் இருப்பதினால் 4ஆம் வீடு வலிமையடைகிறது. பூமிக்காரனான சகோதரக்காரன செவ்வாயும் 4ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தில் மாத பிற்பகுதியில் உச்சமடைவதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, குடியிருப்பு, புதிய குடியிருப்புக்கு செல்வதில் போன்றவற்றைகளும் நடக்கும். இடப்பெயர்ச்சிகளும் நடக்கும். சுபவீரியங்களும் நடக்கும். கடன்களும் வரும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியை குறிக்கக்கூடிய புதனும் குருவும் சாதகமாக இருப்பதினால் கல்வியில் கட்டாயம் படிக்கின்ற மாணவ மாணவிகள் மிகப்பெரிய அளவிலே சாதனை கட்டாயம் படைப்பார்கள். தாயின் உடல்நலத்தில் கூடுதலான அக்கறை தேவை. ஆனால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் 4ஆம் வீட்டின் மூலமாக விருச்சிக ராசி ஆண் பெண் இருவருக்கும் பலருக்கு வருவதற்கு வாய்ப்பு. பலருக்கு அலுவலக மாற்றங்களோ குடியிருப்பு மாற்றங்களோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான். 5இலே சனி பகவான் இருக்கிறார். 5 கூடிய குரு பகவான் 8இலே தான் வீட்டிற்கு 4இலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிநாதனை குரு பகவான் பார்வை செய்வதனாலும் 5ஆம் வீட்டையே உங்கள் ராசிநாதன் ஆரம்பத்தில் பார்ப்பதினால் சுப விரயங்கள் கட்டாயம் உண்டு. சனி அந்த வீட்டிற்கு விரையாதிபதி என்பதால் பிள்ளைகள் படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ திருமணம் மற்ற சுப விஷயங்களுக்காகவோ கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் படிப்புக்காகவும் தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். ஆக பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் கட்டாயம் உண்டு. அவர்கள் மூலமாக வெற்றியை நோக்கி உங்களுடைய பிள்ளைகளுடைய பயணங்கள் செல்லும் என்பதே அடிப்படை உண்மை. அதற்கு குரு பகவானுடைய பார்வை ராசிநாதனுக்கு கிடைப்பது மிக முக்கியமான காரணம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடிய செவ்வாய். உங்களுடைய ராசிநாதனும் அவரேதான் ஆகிறார். ஆரம்பத்தில் 2ம் பிறகு 3இல் உச்சமடைந்து அவருடைய பார்வை 6ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் எதிரிகளை நீங்களே உருவாக்கி கொண்டால் தான் உண்டே தவிர எதிரிகள் தனியாக வரமாட்டார்கள். உங்கள் செயல்பாட்டில் நிதானமும் அடக்கமும் இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இல்லை என்றால் எல்லாம் நான் தான் என்று ஏற்கனவே கோபக்காரரான செவ்வாய் உச்சமடைந்து 6ஆம் வீட்டை பார்த்தால் உங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக விரோதியையும் உங்கள் செயல் மூலமாக நீங்களே உற்பத்தி செய்து கொள்வீர்கள் என்பதை நினைவில் கொண்டு கோபத்தை அடக்கிக் கொள்ளுங்கள். எந்த விதமான ஆரவாரம் இல்லாமல் அமைதியாகவும் அன்பாக இருந்தால் எதிரி தொல்லை உங்களுக்கு நிச்சயமாக எப்பொழுதுமே இருக்காது என்பதுதான் 6ஆம் வீட்டு பலன் சொல்கின்ற தெளிவான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடிய சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே 2இலே இருக்கிறார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிநாதன் உடனும் குருவினுடைய பார்வை வாங்குவதனால் தான் வீட்டிலிருந்து 8இலே மறைந்தாலும் அவர் மூலமாக கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள், தனப்பிராப்திகள், சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் அற்புதமாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சிறிய முயற்சியின் மூலமாக மிக அற்புதமான முறையில் திருமண யோகம் உண்டாகும். 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலே மாறினாலும் தான் வீட்டிற்கு அவர் 9இலே இருக்கக்கூடிய காரணத்தினால் 7ஆம் வீட்டில் நல்ல பலன்கள் மிக அருமையாகவும் விரைவாகவும் செயல்படும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். அந்த புதன் 2இலேயும் 2 கூடிய குரு 8இலேயும் 2ம் 8ம் பரிவர்த்தனை. இது 2 8 என்பது சரியான பரிவர்த்தனை என்று இல்லை என்றாலும் ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்படும் பொழுது எதிர்பாராத மிகப்பெரிய தனம் அதிர்ஷ்டம் என்றது உண்டாகும். புதன் 8 குடையவர் மட்டுமல்ல, அவர் 11 குடையவரும் ஆகி குரு ரெண்டாம் வீட்டு அதிபதி சம்பந்தப்படுவதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு 17ஆம் தேதிக்குள் ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், அது பொண்ணோ பொருளோ பட்டமோ பதவியோ நிலபுலங்களோ அல்லது பணங்களோ என்று சொல்ல முடியாது, ஏதோ ஒரு அதிர்ஷ்டங்களை மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். உங்களுடைய ராசிக்கு 9 குடையவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். ஆரம்பத்தில் அவர் 7 உச்சம் அடைந்திருக்கின்றார். மாத பிற்பகுதியில் செவ்வாய் உட்பட கிரகங்கள் 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வரும். ஆரம்பத்திலே சூரியனை குரு பகவான் பார்ப்பதினாலும் மாதம் முழுக்க 9ஆம் வீட்டின் மூலமாக லட்சுமி கடாட்சம் தழுவிக்கொள்ளும். தந்தையாலும் தந்தை ஒருவராலும் பல நன்மைகள் சுப விரயங்களும் உண்டாகும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக புனித யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியங்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்கு 10ஆம் வீட்டின் அதிபதி சூரியன் தான் வீட்டிற்கு 5இல் இருக்கிறார், 10இலே கேது இருக்கிறார். தான் வீட்டில் 5இல் இருக்கக்கூடிய சூரிய பகவானை 8இலே இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக பார்வை செய்வதனால் உடன் ஆரம்பத்திலே ராசிநாதனும் இருப்பதினால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தொழில்துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் பணியில் இருப்பவர்களாக இருந்தாலும் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் வெற்றிகளும் கட்டாயம் கை கொடுக்கும். தான் வீட்டில் இருந்து 5இல் இருப்பதும் குரு பகவானுடைய பார்வை வாங்குவதும் மிகப்பெரிய யோகத்தை தரும். பணியில் இருப்பவர்களுக்கு அதிகமான பளுச்சுமை இருக்கும், அதற்குண்டான பலன்களும் இருக்கும். பலருக்கு பதவி உயர்வுகளும் வரும். வேலை மட்டும் அதிகமாக இருக்கும். காரணம் சனியினுடைய 10ஆம் பார்வை விழுவதே அதற்கு முழு காரணமாக அமையும். ஆனால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் வெற்றிகளும் பெரிய பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதற்கு காரணம் 11ஆம் வீட்டு அதிபதி உடன் இருப்பதினாலும் குரு பகவானுடைய பார்வையினாலும் மாத பிற்பகுதியில் அனைவரும் ராசிக்கு 3இலேயும் தான் வீட்டிற்கு 10ஆம் வீட்டிற்கு 6இலே மாறுவதனால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். ஆனால் தங்கு தடை இல்லாமல் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு நடக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாராளமாக அந்த முடிவு அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தங்கு தடை இல்லாமல் வேலை நடைபெறும் என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகிறார். அவர் 2இலும் 2ஆம் வீட்டு அதிபதி 8இலும் இருக்கிறார். இது 11ஆம் வீட்டு அதிபதி பரிவர்த்தனை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. 2 8 பரிவர்த்தனை இருந்தாலும் 2ஆம் வீட்டிற்கு 8 11 2ஆம் இடம் சம்பந்தப்படும் பொழுது அது மிகப்பெரிய யோகமும் எதிர்பாராத அதிர்ஷ்டமுமாக அமையும். ஆக முதலில் சொன்னது போல விருச்சிக ராசி ஆண் பெண் இருவருக்கும் இந்த பரிவர்த்தனையால் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் வெற்றிகளும் லாபங்களும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் கை கொடுக்கும். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு தக்க வைத்துக் கொள்ளலாம். மூத்த சகோதர சகோதரர்கள் வாழ்வில் வாழமும் வசந்தமும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மாத பிற்பகுதியில் 11ஆம் வீட்டு அதிபதி 3க்கு சென்றாலும் தான் வீட்டிற்கு 5இல் இருப்பதினால் வெற்றி பயணங்கள் நிச்சயமாக தொடரும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம், நம்பலாம்.
உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்தில் 2லே இருந்து குரு பகவான் பார்வை வாங்குகிறார். பிறகு அவர் 3லே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு 4லே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைவிக்காகவும் பிள்ளைகளுக்காக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் இருக்காது. ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாவும் ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலாவும் மாத கடைசியில் மாத பிற்பகுதியில் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு 8லே இருக்கின்றாரே என்ற கவலை தேவையில்லை. அவருடைய பார்வை ராசிநாதனுக்கு ஆரம்பத்தில் 14ஆம் தேதி வரை படுவதனாலும் ராசிநாதன் உச்சமடைவதனாலும் மிகப்பெரிய வெற்றியும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உங்களை தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை அடையுங்கள்.